Aram Tamil நேயர்களே வணக்கம். செய்தித்தாளில் இன்று நிகழ்ச்சியில் வந்து என்ஜினியரிங் நியமனத்துக்கு முப்பத்தைந்து லட்சம் வசூலித்ததா டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கு அமலாக்கத்துறை. அடுத்த வாரம் தமிழ்நாட்டில் வாக்காளர் திருத்தம் நடைபெற இருக்குது. இதுக்கு ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காரு. இது பற்றி பல்வேறு செய்திகள் செய்தித்தாளில் வந்திருக்கு. அது என்னென்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். தினத்தந்தி முதல் பேஜில் என்ஜினியர்கள் நியமனத்துக்கு தலா முப்பத்தைந்து லட்சம் வசூலித்ததாக புகார்னு ஒரு ஹெட்லைன் கொடுத்துருக்காங்க. தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம், அரசியல் உள்நோக்கம் கொண்டது என அரசு பதிலடின்னு ஹெட்லைன்ஸ் வந்திருக்கு. அந்த நியூஸ் என்னன்னு பார்ப்போம். என்ஜினியர்கள் நியமனத்துக்கு தலா முப்பத்தைந்து லட்சம் வசூலித்ததாக புகார் தெரிவித்து தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை பரபரப்பு கடிதம் எழுதியது. இந்த குற்றச்சாட்டு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று தமிழக அரசு பதிலடி கொடுத்துள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நகர அமைப்பு அதிகாரி, உதவி இன்ஜினியர், இளநிலை என்ஜினியர், துப்புரவு ஆய்வாளர் ஆகிய பதவிகளுக்கு இரண்டாயிரத்து ஐநூத்தி முப்பத்தெட்டு பேரை தேர்வு செய்ததற்கு கடந்த ஆண்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த பதவிகளுக்கு மொத்தம் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேர் விண்ணப்பித்தனர். இதற்கான தேர்வை நகராட்சி நிர்வாகத்துறை அறிவுறுத்தலின் பேரில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தியது. தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இந்நிலையில் சுமார் நூத்தி ஐம்பது பணியிடங்கள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு நிரப்பப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதுன்னு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இது வந்து தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளிடையே ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம். வாக்குரிமையை எந்த நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டோம்னு தென்காசி விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சுன்னு ஒரு கட்டுரை வந்திருக்கு. தங்கம் விலை மீண்டும் தொண்ணூறாயிரத்தை தாண்டியது, பவுனுக்கு இரண்டாயிரம் உயர்வுன்னு போட்டிருக்காங்க. தங்கம் விலை வந்து நிர்ணயிக்கப்படாத வகையில் தினமும் ஏறுது இறங்குது. க கூடிய விரைவில் ஒரு லட்சத்தை தொடும்னு கணிப்புகள் வருது. அதை பற்றின ஒரு நியூஸ் இருக்குது. அடுத்ததாக சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி விவகாரம், அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க தவெகவுக்கு திமுக அழைப்புன்னு போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு இந்த விவகாரத்தில் ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்காரு. அனைத்து கட்சி கூட்டத்தை வருகிற இரண்டாம் தேதி கூட்ட போறதா சொல்லியிருக்குது இந்த நியூஸ்ல. அடுத்த நியூஸ்ல தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அனைத்து கட்சியினருடன் ஆலோசனைன்னு போட்டிருக்கு. திமுக கூட்டணி எதிர்ப்பு, அதிமுக கூட்டணி ஆதரவு அப்படின்னு போட்டிருக்காங்க. நேற்று வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை அர்ச்சனா பட்நாயக் தலைமை தேர்தல் அதிகாரி கூட்டியிருந்தாங்க. அதை பற்றின ஒரு நியூஸ் வந்திருக்குதுல. அடுத்தது வெளிநாட்டு செய்திகள் பகுதியில் ஜமைக்காவை புரட்டி போட்ட மெலிசா புயல், லட்சக்கணக்கான மக்கள் பாதுகாப்பு முகாமில் தங்க வைப்புன்னு போட்டிருக்காங்க. நேற்று முழுதும் இந்த புயலை பற்றி தான் உலகம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. மிக தீவிர புயலாக அது இருந்திருக்குன்னு கூட சொல்லுது. பல வீடியோஸ் வந்து இணையதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றின ஒரு நியூஸ் வந்திருக்கு, அதை பார்ப்போம். கடந்த நூற்றி எழுபத்தி நாலு ஆண்டுகளில் இதுவரை உருவான புயல்களிலேயே மிகவும் அபாயகரமான அதி தீவிர புயலாக மெலிசா வலுப்பெற்றிருக்கிறது.
மணிக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஜமைக்கா நோக்கி இந்த புயல் நகரத் தொடங்கியது. இதனால் ஜமைக்காவில் உள்ள கடலோர மாகாணங்களில் மணிக்கு இருநூத்தி எண்பத்தோரு கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசியதுன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அடுத்ததாக விளையாட்டுச் செய்திகள் பகுதியில் இந்தியா ஆஸ்திரேலியா இருபது ஓவர் போட்டி மழையால் பாதியில் ரத்துன்னு போட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒரு நாள் போட்டி நடந்துட்டு இருந்த பொழுது இந்தியா வந்து ஒன்றுக்கு இரண்டுன்னு அந்த தொடரை இழந்தது. இப்பொழுது வந்து இந்த டி டுவெண்ட்டி முதல் போட்டியில் மழையால் இது பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அடுத்ததாக விளையாட்டுச் செய்திகள் பகுதியில் இந்தியா ஆஸ்திரேலியா இருபது ஓவர் போட்டி மழையால் பாதியில் ரத்துன்னு போட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒரு நாள் தொடர் இந்தியா இழந்திருந்த நிலையில இந்த போட்டி மழையால் பா பாதியில் ரத்தாகி இருக்கு. அடுத்ததாக சினிமா செய்திகள் பகுதியில் நட்சத்திர பேட்டியில் மமிதா பைஜு அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி இடம்பெற்றிருக்கு. சினிமாவில் எனக்கு போட்டி நான் தான் அப்படின்னு அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே மலையாள சினிமாவில் ட்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் தென்னிந்திய சினிமா ஃபுல்லாக அவங்க தெரிய ஆரம்பித்தாங்க. இப்போ தமிழில் கலக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. விஜய், சூர்யா, தனுஷ் என அடுத்தடுத்த முன்னணி நடிகர்களின் படங்கள் நடிக்கிறீர்கள், அதை பற்றி சொல்லுங்கள்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதற்கு அவங்க விஜய், சூர்யா, தனுஷ் போன்ற முன்னணி நட்சத்திரங்களுடன் பணிபுரிவது என் வாழ்க்கையின் மறக்க முடியாத சிறப்பான அனுபவங்களில் ஒன்று. அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுடன் திரையில் தோன்றுவது ஒரு கனவு நிறைவேறியது போல் இருக்கிறது அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து தினத்தந்தியில் வந்த முக்கியமான செய்திகளாக இருக்குது. அடுத்து தினமலர்ல என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். தினமலர்ல முதல் பேஜ்லேயே தேர்தலுக்கு இன்னும் ஆறு நாட்கள் ஒரு வழியாக பீகார் வந்தார் ராகுல்னு போட்டிருக்காங்க. பீகார் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு நாட்களே இருக்கும் சூழலில் அந்த பக்கமே தலை காட்டாத ராகுல் இரு மாதங்களுக்கு பின் ஒரு வழியாக நேற்று பிரச்சாரத்திற்கு வந்து சேர்ந்தார்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அடுத்ததாக ஒரே நாளில் தங்கம் விலை சவரனுக்கு இரண்டாயிரம் உயர்வுன்னு போட்டிருக்காங்க. அதை தினத்தந்தியில் பார்த்த மாதிரியே ஒரு லட்சத்தை நோக்கி தங்கம் போயிட்டு இருக்கிறதா விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. தமிழகத்தில் நேற்று ஒரே நாளில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் உயர்ந்தது, தொண்ணூறாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. தங்கத்தை பற்றின ஒரு நியூஸ். அடுத்ததான் என்ஜினியரிங் நியமனத்துக்கு முப்பத்தஞ்சு லட்சம் வசூலிச்சதா தினத்தந்தியில் நம்ம ஒரு நியூஸ் பார்த்தோம். அதை பற்றின ஒரு தலைப்பு பெருசாக வந்திருக்கு. அமைச்சர் நேரு துறையில் பணி நியமனத்தில் ஊழல்னு ஒரு மிகப்பெரிய நியூஸ் ஹெட்லைனாக வந்திருக்கு. இதுதான் ரெண்டு செய்தித்தாள்லேயும் ஒரு முக்கியமான நியூஸாகவே வந்திருக்கு. அடுத்தது என்கிட்ட மோதாதே அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சிலம்பம் சுத்தின வீடியோ தான் நேற்று இணையத்தில் வைரலாக வந்துட்டு இருந்திருக்கு. அதை பற்றின ஒரு நியூஸ் வந்திருக்கு. தென்காசியில் நடைபெற்ற அரசு விழாவிற்கு நேற்று சென்ற முதல்வர் ஸ்டாலினை கழுவுநீர் குளம் என்ற இடத்தில் சிலம்பம் சுற்றி சிறுவர்கள் வரவேற்றனர். அவர்களுடன் சேர்ந்து தானும் சிலம்பம் சுற்றி மகிழ்ந்தார் ஸ்டாலின். என்கிட்ட மோதாதேன்னு ஒரு தலைப்பில் போட்டிருக்காங்க. அடுத்ததா அரசியல் பகுதியில் சிபிஐ விசாரணையை எதிர்ப்பது ஏன், திமுக அரசு மீது அன்புமணி சந்தேகம் அப்படின்னு ஒரு ஹெட்லைன் வந்திருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணையை தடுக்க இரண்டாம் முறையாக திமுக அரசு மேல்முறையீடு செய்திருப்பது இந்த குற்றச்சாட்டுகளுக்கு வலு சேர்ப்பதாக உள்ளது. யாரை காப்பாற்ற திமுக துடிக்கிறது என்று கேள்வி எழுந்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கும் மேல்முறையீட்டு மனுவை திரும்ப பெற வேண்டும், இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளதுன்னு அன்புமணியோட ஒரு அறிக்கை இதில் ஹெட்லைனாக கொடுத்துருக்காங்க. தினத்தந்தியிலேயே நம்ம வாக்காளர் சிறப்பு திருத்த பணியை பற்றி பார்த்தோம். அதை பற்றின ஒரு நியூஸ் இங்கே வந்திருக்கு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி, திமுக எதிர்ப்பு அதிமுக ஆதரவுன்னு ஒரு ஹெட்லைனாக வந்திருக்கு. அரசியல் பகுதியிலேயே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை தவெக அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஏற்கனவே தவெகவை தன்னோட கூட்டணிக்கு இணைய வருமாறு எடப்பாடி அவர்கள் வற்புறுத்துற மாதிரி பல நியூஸ் வந்திருக்கு. அவரோட கொடி கூட அவர் கூட்டத்தில் பறந்ததாக கூட பல வீடியோக்கள் வைரலானது. அதை பற்றின ஒரு நியூஸ் வந்திருக்கு. சென்னை பனையூரில் நேற்று நடந்த தவெக உயர்மட்ட குழு ஆலோசனை கூட்டத்திற்கு பின் தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அளித்த பேட்டி. அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக ஒரு மாதத்திற்கு முன் தவெக எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. கரூர் சம்பவத்திற்கு பின் கட்சி நிர்வாகிகள் யாரும் தலைமறைவாகவில்லை அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அடுத்து விளையாட்டு செய்திகள் பகுதியில் மழையால் முதல் டி டுவெண்ட்டி ரத்து, சூரியகுமார் சுப்மன் கில் ஆட்டம் வீண் அப்படின்னு போட்டிருக்காங்க. தினத்தந்தியில் பார்த்த அதே நியூஸ் தான் வந்திருக்கு. உலகம் பகுதியில் போதைக்கு எதிராக பிரேசில் போலீசார் சாட்டை, கடத்தல்காரர்கள் சுட்டதில் அறுபத்தி நாலு பேர் பலின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. பிரேசிலில் ஏற்கனவே போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாகிட்டு வரதா நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம். அதை பற்றின ஒரு நியூஸ் வந்திருக்கு. பிரேசிலில் போதைப் பொருள் கடத்தல் கும்பலை ஒடுக்க போலீசார் நடத்திய அதிரடி நடவடிக்கையில் ரியோ டி ஜெனிரோ நகரம் இரத்த களரியாக மாறியது. இந்த அதிரடி நடவடிக்கையில் நான்கு போலீசார் உட்பட அறுபத்தி நாலு பேர் கொல்லப்பட்டனர் தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு. காசா இஸ்ரேல் போர் ஒப்பந்தம் இப்போதான் ட்ரம்ப் தலைமையில் கையெழுத்தாச்சு. எப்படியோ ஒரு போர் ஒரு வழியாக முடிஞ்சது அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அதை பற்றின ஒரு நியூஸ் வந்திருக்கு. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், நூற்றி நான்கு பேர் பலி அப்படின்னு போட்டிருக்காங்க. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் நாற்பத்தி ஆறு குழந்தைகள் உட்பட நூற்றி நான்கு பாலஸ்தீனியர்கள் பலியாகினர். இந்த தாக்குதலுக்கு பின் போர் நிறுத்தம் மீண்டும் தொடர்வதாக இஸ்ரேல் கூறியுள்ளதுன்னு ஹெட்லைனாக வந்திருக்கு. ட்ரம்ப் எங்கே சென்றாலும் இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தின மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே வராரு பல இடங்களில். அப்படி அவர் சொல்லிட்டு வந்தால் கூட இந்தியாவுடன் விரைவில் வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தென்கொரியாவில் பேசிய போது இந்தியாவுடன் விரைவில் வர்த்தக ஒப்பந்தம் செய்ய உள்ளதாக கூறினார். அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு இந்தியா அதிக வரி விதிக்கிறது, ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி உக்ரைன் போருக்கு பண உதவி செய்கிறது என்ற காரணங்களை கூறி இந்திய இறக்குமதிகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஐம்பது சதவீதம் வரி விதித்தார். இந்நிலையில் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை குறைக்க இந்தியா ஒப்புக்கொண்டதாக கடந்த வாரம் தகவல் வெளியானது. இதனால் அமெரிக்கா நம் நாட்டுக்கான வரியை ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினாறு சதவீதமாக குறைக்க ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இரு தரப்பும் பரஸ்பர ஒப்பந்தம் குறித்து அதிகாரப்பூர்வ விளக்கம் அளிக்கப்படவில்லைன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதுதான் வந்து தினமலரில் வந்த ஒரு முக்கியமான செய்திகளாகவே இருக்குது. அடுத்து இந்து தமிழ் திசையில் முதல் பேஜில் முக்கிய செய்தியாக வந்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழக தேர்தல் அதிகாரி ஆலோசனை, வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு அதிமுக பாஜக ஆதரவு, திமுக காங்கிரஸ் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் இந்த கூட்டம் நடந்திருக்கு. அதை பற்றின ஒரு ஹெட்லைன் தான் இங்கே வந்திருக்கு. அடுத்ததாக தமிழகத்தின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது, தென்காசி அரசு விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதின்னு போட்டிருக்காங்க. அங்கே தான் வந்து வாக்காளர் திருத்தம் வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் தான் கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். அதை பற்றின ஒரு நியூஸ் தான் இங்கேயும் வந்திருக்கு. நகராட்சி நிர்வாகத்துறையில் நேரடி நியமனத்தில் எந்த முறைகேடும் நடக்கவில்லை, அரசியல் உள்நோக்கத்தோடு அவதூறு பரப்புவதாக அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். என்ஜினியரிங் நியமனத்திற்கு முப்பத்தஞ்சு லட்சம் வசூல் விதிச்சதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட நிலையில அவரோட துறையில இந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை அப்படின்னு கே என் நேரு இதை மறுத்திருக்காரு. அடுத்ததா இந்து தமிழ் திசையில சினிமா செய்திகள் பகுதியில் அலுவலக வேலை நேரம் போல திரைத்துறையிலும் வேண்டும், ராஷ்மிகா மந்தனா விருப்பம் அப்படின்னு போட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். ஓவர் டைம் வேலை செய்வது பெருமைப்பட வேண்டிய ஒன்றல்ல. நானும் பல முறை இப்படி வேலை செய்கிறேன். நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் உடல்நலம், தூக்கம், மன அமைதிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். நடிகர்களும் மனிதர்கள்தான், அவர்களுக்கும் ஓய்வு தேவை. அலுவலக நேரத்தைப் போலவே ஒன்பது மணி முதல் ஆறு மணி வரை மட்டுமே வேலை செய்ய விரும்புகிறேன். என் குடும்பத்துடன் நேரத்தை செலவிட வேண்டியிருப்பதால் குடும்ப வாழ்க்கையும் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் டைம் ஒர்க் மாதிரியே சினிமாலையும் கொண்டு வரணும்னு ராஷ்மிகா மந்தனா ஒரு வலியுறுத்தி இருக்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதுதான் வந்து இந்து தமிழ் திசையில் வந்த ஒரு முக்கியமான நியூஸாக இருக்குது. செய்தித்தாளில் வந்த முக்கியமான செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. நாளைக்கும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். உங்கள் ராமகிருஷ்ணன். நன்றி.